அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. யானை முடி, யானை முடியில் பார்த்தீங்க அப்படின்னா மோதிரம், யானை முடியில் பிராஸ்லெட்டு இதெல்லாம் நம்ம போடுறது வழக்கம். ஏன் இது யானை முடிக்கு மட்டும் அவ்வளோ ஒரு தனித்துவம், அவ்வளோ ஒரு மகத்துவம்? இது வந்து தொன்று தொட்டு வந்து நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே இந்த யானை முடி சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்கு. காரணம் எதனாலன்னா, இந்த யானை முடியை பயன்படுத்தி ஒரு மோதிரமாகவோ ஒரு பிராஸ்லெட்டாகவோ அணியிறோம் அப்படின்னா திருஷ்டி தோஷங்கள் நம்ம கிட்ட அண்டவே அண்டாது. எப்படிப்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் அது நம்ம கிட்ட நெருங்காது. நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா அந்த பிராஸ்லெட்டோ அந்த மோதிரமோ இருக்கும். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து இடது கையில் அந்த யானை முடி பிராஸ்லெட்டை போடணும், ஆண்கள் வலது கையில் போடணும். என்ன மாதிரி ஒரு விஷயம் பாருங்களேன். காரணம் எதனாலன்னா, ஆணுக்கு ஜோதிடம் பார்க்கும்போது வலது கையிலையும் பெண்ணுக்கு ஜோதிடம் பார்க்கும்போது இடது கையிலையும் தான் பார்ப்பாங்க. நார்த்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா கட்டக்கூடிய கயிறு கூட பார்த்தீங்கன்னா இடது கையில தான் கட்டுவாங்க. அது மாதிரி அந்த மோதி யானை முடியை பயன்படுத்தி மோதிரமாகவோ இல்லை பிராஸ்லெட்டாகவோ நம்ம போடுறோம் அப்படின்னா திருஷ்டி தோஷங்களை மட்டும் நிவர்த்தி செய்யறது கிடையாது, நம்ம உடம்புல எப்படிப்பட்ட எதிர்மறை சக்திகளும் அண்ட விடாது. அதுக்கு அந்த மாதிரி ஒரு தன்மை உண்டு. செய்யக்கூடிய வழிபாடுகள், கஜம்னா என்னங்க? ஐஸ்வர்யம்னு அர்த்தம். கஜ வழிபாடு ஐஸ்வர்யத்துக்காக பண்ணக்கூடிய ஒரு வழிபாடு. அப்படிப்பட்ட கஜத்திலிருந்து அதனுடைய வாலிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த யானை முடி அப்படின்னக்கூடியதை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னும் போது அந்த கஜத்துக்கு நம்ம பூஜை புனஸ்காரங்கள் செய்த பலன் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். செல்வம் கிடைக்கும், செல்வாக்கும் கிடைக்கும் அதை வந்து பயன்படுத்தும் போது. ஆனால் மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மோதிரமாக இருந்தாலும் சரி, அது பிராஸ்லெட்டாக இருந்தாலும் சரி, அது ஒரு சாம்பிராணியில் ஒரு தடவை காட்டிட்டு நீங்கள் பயன்படுத்தும் போது அதில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் போய் பாசிட்டிவ் திருப்பி ரினியூவல் ஆகிடும். இப்படிப்பட்ட தன்மையில் இருக்குது. இன்னைக்கு நான் பயன்படுத்துகிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக எல்லோருமே அந்த யானை முடியினுடைய மோதிரத்தையும் யானை முடியினுடைய அந்த பிராஸ்லெட்டும் எல்லா கடைகள்லையும் அது விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் அதை வாங்கி முன்னெண்ண வந்து அதை வந்து பூஜை அறையில் வைத்து அதை நல்ல ஒரு வழிபாடு செய்து அதை அணிஞ்சு பயன்படுத்தும் போது திருஷ்டி தோஷங்களை வந்து விளக்கக்கூடிய தன்மையும், அது மட்டும் இல்லாமல் அங்க தோஷங்கள் இல்லாமல் எதிர்மறை சக்திகள் கிட்ட அண்டாமல் அஷ்ட ஐஸ்வர்யங்களோட நீங்கள் வாழக்கூடிய அந்த மகா பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். கஜ இதுக்கு பூஜை பண்ண அந்த பலனும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதை பயன்படுத்துங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் ஸ்ரீராம்.